Hi, good afternoon. தமிழோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ இதுக்கு முன்னாடி பார்த்துருந்துப்பீங்க. ஆக்சுவலி இன்றைக்கி தான் அவனோட ரியல் பர்த்டே. இன்றைக்கி பெருசாக ஒன்றும் கிடையாது, அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கலான்ட்டு இருக்கோம்.
Birthday boy வாங்க. Happy birthday.
Thank you.
Tamil birthday இன்னைக்கு. தமிழ்ல வந்து பர்த்டே ட்ரெஸ்ல ரெடி ஆயிட்டான். நேற்று ஒரு பார்ட்டி, இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க? ஷாப்பிங் போகிறோம். தமிழுக்கு gift வாங்க போகிறோம்.
I want to open my gift.
Gift வாங்க போகிறோம் தம்பிக்கு.
I want to open it.
ம் ம் தமிழ் இங்கே பாருங்க, அம்மா கும்மா கொடுங்க. அம்மா வந்து உனக்கு gift வாங்கி கொடுக்க போறேன். மகி, தம்பிக்கு என்ன gift வச்சிருக்க?
Oh, ஆமா, yes,
போய் எடுத்து வா. இங்க அக்கா உனக்கு ஒரு gift வச்சிருக்கா.
Happy birthday.
Wow, என்ன எழுதி கொடுத்துருக்கா அக்கா உனக்கு? நீங்க நான் படிச்சு சொல்றேன் தமிழுக்கு என்ன கிஃப்ட்னா.
ஒரு song.
Happy birthday to you. I love you so much. You are my best brother. Happy birthday Tamil. July 5 Tamil's birthday today. சரி, அக்காவுக்கு ஒரு உம்மா கொடுத்துருங்க போங்க. அக்காவுக்கு ஒரு உம்மா கொடுத்துருங்க. ம் ம் நீ ஒரு உம்மா கொடு தம்பிக்கு. ம் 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 தங்கப்பிள்ள.
தமிழுக்கு gift வாங்கி கொடுக்கறதுக்காக வால்மார்ட்டுக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாளாகவே டாய்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். அது ஒவ்வொரு தடவை வரப்போ இந்த டாய் செக்ஷனை பார்த்துட்டே இருப்பான். அதையும் இதையும் எடுத்து போடுவான். ஆனால் நாங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்கி கொடுப்போம். ஸோ இன்றைக்கி பர்த்டே அப்படிங்கிறனால அவனுக்கு பிடிச்சதை அவனே செலக்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். எல்லாத்தையுமே பார்க்குறான். ஆனால் இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டோம்னா எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட டிசிஷனை மாற்றிக்கிட்டே இருக்கான். ஸோ கொஞ்ச நேரம் வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ணோம்னா தெரியும் என்ன எடுக்கிறான்ட்டுன்னு. அவனுக்கு டைனோசர்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஏற்கனவே 2-3 டைனோசர் டாய் வந்து வீட்டில் வச்சிருக்கான். அதுக்கப்புறமா ரிமோட் கார் வந்து பிடிக்கும். யார் வீட்டுக்காவது போனால் அங்கே இருந்துச்சுன்னா விளையாடுவான். ஏற்கனவே எங்ககிட்ட இருந்துச்சு. ஆனால் பசங்க தான் தெரியுமே, புதுசாக வாங்கி கொடுத்தாலே கொஞ்ச நாள்ல அதை உடைச்சிடுவாங்க. அதனால அவன் யோசிக்கிறான் எதை எடுக்கலான்ட்டுன்னு. ஏன்னா டாய் செக்ஷன் வந்தானே ஏகப்பட்ட டாய்ஸ் இருக்கும். ஸோ பார்த்துட்டே இருக்கான் எதை எடுக்கலான்ட்டுன்னு.
I want to choose this.
அது வேணுமா?
Wait, அப்ப எனக்கும் இந்த பர்பிள் வாங்கி கொடுத்தீங்க.
என்னது?
What?
இந்த ரிமோட் கார் வேணும்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சிருக்கான். இன்னும் என்னென்னத்தை எடுக்க போறான்னு தெரியல. அவன்கிட்ட ரிமோட் கார் இல்லை. ஸோ நாங்களும் இதுதான் வாங்கி கொடுக்கலான்ட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த ஹாட் வீல் வேணும்னு சொன்னான். ஆனால் இந்த மாதிரி டாய் ஏற்கனவே நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். ஆனால் கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணுவான், அதுக்கப்புறம் வந்து வச்சிடுவான். ஹாட் வீல் டாய்ஸ் எப்போதுமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். இது வந்து $60 என்னமோ போட்டிருக்காங்க.
வாங்கி கொடுக்கறது முக்கியம் இல்லை, பசங்களுக்கு காசோட ஒர்த்தையும் நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். அவனுக்கு எதை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியல. இஷ்டத்துக்கு கார்ட்டு ஃபுல்லாக வெறும் டாய்ஸாக கொண்டு வந்து வச்சுருக்கான். நான் சொன்னேன் விலை எது கம்மியாக இருக்கோ அதான்டா வாங்கி தருவேன் அப்படின்னு. அதனால் இங்கே வந்து ப்ரைஸ் செக் பண்ணிட்டு இருக்கான், ஒன்று ஒன்றும் எவ்வளோ விலை போட்டிருக்காங்க அப்படின்ட்டுன்னு. நான் சொன்னேன் $30க்குள்ளே இருக்கிற டாய்ஸ் மட்டும்தான்டா வாங்குவேன் அப்படிங்கவும் $30 வந்து ஒரு டாய் வந்தோடனே அவனுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டான். எடுத்து காட்டுக்குள்ளே போட்டுட்டான். அதுக்கப்புறமா பர்த்டேனா கேக் கட் பண்ணுறது வந்து வழக்கம். பசங்க மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நேற்றே வந்து கேக் கட் பண்ணிட்டோம். அதனால இன்னைக்கு சிம்பிளாக ஓரியோ கப் கேக் மட்டும் வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ அவ்வளோதான், நாங்கள் ரொம்பலாம் எதுவுமே எடுக்கலை. அவனுக்கு பிடிச்ச ஒரே ஒரு டாய் மட்டும் எடுத்துட்டு பில் கவுண்டருக்கு வந்தாச்சு. ஸோ இதுதான் அந்த ரிமோட்டு காரு தான் ஃபைனலாக அவன் சூஸ் பண்ணான். அதுக்கப்புறமா வேறு எதுவும் இல்லை. வால்மார்ட்டில் ஷாப்பிங் முடிச்சுட்டு டிம் ஹார்டன்ஸ் வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இங்கே வந்து பெருசாக எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி டோனட்டு, அதுக்கப்புறம் மஃபின்னு, குக்கீஸு இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மில்க் ஷேக்கு, ஹாட் சாக்லேட் இந்த மாதிரி டிம் ஹார்டன்ஸில் என்னென்ன இருக்கும் அப்படின்ட்டுன்னு இங்கே கனடாவில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதில் வந்து சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
Appa.
Tamil, உனக்கு என்ன வாங்கின?
Donut.
டோனட்டா? என்ன Flavour வாங்கின?
Yeah. This one. I like this one.
இன்னைக்கு நீ கேட்டதெல்லாம் வாங்கி தராங்களா? எதனால
Yeah.
Tamil இன்னைக்கு ஏன் உனக்கு பிடிச்சதெல்லாம் செய்யறாங்க?
Donut. What?
Tamil எப்படா இருக்கு? பேசாம இதை வச்சு கேக் கட் பண்ணி இருக்கலாம். புதுசா அந்த ஓரியோ கேக் வாங்கியிருக்கே தேவையில்லை.
Tamil.
ஏன் மகி?
அக்கா ஒரே டேஸ்ட் பார். அக்கா குக்கி கொஞ்சம் கொடுக்குறேன். Little bit cookie.
சரி, ஆளுக்கு பாதி பாதி ஷேர் பண்ணி சாப்பிடுங்க.
Wait, no. Here. Cookie for you. அக்கா கொஞ்சம் taste. One bite for you.
நல்லா இருக்கா?
No.
பிடிக்கலையா?
No.
சரி விடு, அவனுக்கு பிடிச்சிருக்கு சாப்பிட்றியா விடு.
நானே இன்னும் டேஸ்ட் பண்ணாம கொடுத்துருக்கேன்.
ம்.
குக்கியா?
எனக்கும் கார்த்திக்கும் ஐஸ் கேப் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தமிழ் வந்து நாங்கள் என்ன வச்சுருக்கோமோ அதை தான் வந்து வாங்கி சாப்பிடணும் குடிக்கணும்னு நினப்பான். காஃபி அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக தான் அவனை குடிக்க அலோவ் பண்ணுவோம். ஏன்னா இதில் கெஃபைன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும், கிட்ஸ்க்கு வந்து அது நல்லது இல்லை. அதான் இன்றைக்கி ரெண்டு பேத்துக்கும் ஸ்விம்மிங் கிளாஸ் இருக்குது. அதனால் யூனிவர்சிட்டியில் இருக்க ஸ்விம்மிங் பூலுக்கு வந்திருக்கோம். வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் கிளாஸ் இருக்கும். நாங்கள் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே சேம் டேயில் டிஃப்ரெண்ட் டைமிங்கில் வந்து புக் பண்ணியிருந்தோம். சேஞ்சிங் ரூம் இதெல்லாமே இருக்குது. இதுதான் ஸ்விம்மிங் பூல். ரொம்ப வந்து வீடியோ எடுக்க முடியாதுங்க, அதனால் யாரையுமே நம்ம காட்ட முடியாது. இன்னும் டைம் இருக்குது. தமிழுக்கு தான் ஃபஸ்ட்டு கிளாஸ், அதனால் தமிழ் ரெடியாக இருக்கான். இனிமேல் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மகிக்கு வந்து கிளாஸ் இருக்குது. ஸோ ஸ்விம்மிங் கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து இந்த கேக்கை சாப்பிட போகிறாங்க.
No. நம்ம வீடியோ
நம்ம வந்து பர்த்டே சாங்ஸ் பாட போகிறோம் தம்பிக்கு. ஓகே,
அப்பா ஏன் என்ன கூப்பிடல?
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday dear Tamil.
Happy birthday, dear Tamil.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday. Happy birthday.
Cupcake.
Happy birthday Tamil.
அக்கா எடுத்து கொடுக்குறேன்.
அக்கா கொடு.
எனக்கு வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ஏன்?
போதும், இதெல்லாம் ரொம்ப ஹெவி இது நைட்டுக்கு.
அக்கா ஊட்டி விடு தம்பிக்கு.
It's okay, ஆள் கொஞ்சம் சாப்பிடுங்க.
அப்படியே எடுத்து குத்துறேன்ட்ட.
நீ கூட நாளைக்கு சாப்பிடுங்க.
அப்பாடா,
ஏன் நான் மட்டும் நாளைக்கு சாப்பிடணுமா? நான் தான்.
நான் போய் சமைக்கிறேன்.
கப் கேக் சாப்பிட்டதுக்கப்புறமா பசங்க ரெண்டு பேருமே அந்த வாங்கிட்டு வந்த கிஃப்டை ஓப்பன் பண்ண போகிறாங்க.
ஜீப்பா? Jeep. Jeep Gladiator. Jeep Gladiator. ஓ, இங்க ஒரு டேப் இருக்கு.
இந்த பேக்கிங்கை ஓப்பன் பண்ணுறதுல தமிழை விட மஹி தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கா. ஏன்னா அவள் தான் வந்து மோஸ்ட்லி இவனுக்கு வாங்குற நிறைய டாய்ஸை விளையாடுவா. தமிழ் கொஞ்ச நேரம் விளையாடுவான், அதுக்கப்புறம் தூக்கி போட்டு போயிடுவான். அதுதான். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அவளுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு.
எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லுறேன். இதான் ரிமோட். பேட்டரி இங்கே வச்சுருக்கு. இது இங்கே
அது வித்தியாசமா இருக்குல்ல?
இல்லை, இது நிறைய ரிமோட்ஸ் இது மாதிரி இருக்கு. மோஸ்ட்லியா அங்கே வால்மார்ட்ல இந்த மாதிரி ரிமோட்ஸ் தான் இருந்துச்சு.
சரி சரி.
இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.